ஆஞ்சநேயர் சிறு குழந்தையாக இருந்தார். தனது தாய் அஞ்சனையிடம், எனக்கு பசிக்கிறது என்றால் நீ உணவு தருகிறாய். நீ அருகில் இல்லாத சமயத்தில் எனக்கு பசி வந்தால் நான் என்ன செய்வது என குழந்தைத்தனமாக கேட்டுள்ளார். அதற்கு அவரது தாய் பழங்களை பறித்து சாப்பிடு என பதிலளித்துள்ளார். விடாமல் அப்படியா பழமா? அது எப்படி இருக்கும் என கேட்டுள்ளார் ஆஞ்சநேயர். அதற்கு பதிலளித்த அஞ்சனை, பழம் என்றால் சிவப்பாக இருக்கும் என கூறியுள்ளார். ஒரு நாள் அதிகாலை வேளையில் வானத்தில் பார்த்த ஆஞ்சநேயரின் கண்ணில் சிவந்திருந்த சூரியன் பட்டது. இதுதான் அம்மா கூறிய பழம் என்று எண்ணி அது எப்படி உள்ளது என சுவைத்து பார்க்கலாம் என்று நினைத்து சூரியனை துரத்த ஆரம்பித்துள்ளார். பதறி சூரியனும் ஓடியுள்ளார். இதை கண்ட இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் தாக்கியதால் ஆஞ்சநேயருக்கு கன்னத்தில் காயம் ஏற்பட்டது. இதனால் தான் அவருக்கு அனுமன் என்ற பெயர் வந்தது. இந்திரனின் இந்த செயலால் சீற்றமடைந்த வாயுதேவன் தனது செயல்களை சுருக்கி செயல்பட்டார். பிறகு அனைத்து தேவர்களும் வந்து அவரை சமாதானம் செய்துள்ளனர். வேறு ஒரு சமயம் அனுமனுக்கு நிறைய கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. இதனால் ஞானத்தில் சிறந்தவரான சூரியனிடம் கல்வி கற்க சென்றார். இந்த முறை மிக பணிவாக சென்று சூரியனிடம் கல்வி கற்றுத் தர வேண்டும் என கேட்டார். அதற்கு சூரிய பகவான், நான் ஒரு இடத்தில் இருக்க மாட்டேன். நான் செல்லுகின்ற இடத்திற்கு என்னுடன் வந்தால் கற்றுத் தருகிறேன் என்றார். அனுமன் வாயு புத்திரன் என்பதால் சூரியன் ஆகும் வேகத்திற்கு ஈடுக்கு இணையாக சென்றார். அப்படி அவர் செல்லும் வழியில் அவர் வாலின் பின்னாலேயே நவகிரகங்களும் வர துவங்கிவிட்டன. நவகிரகங்களின் பாதிப்புகளில் இருந்து மீள அனுமனின் வாலை வழிபட்டாலே நன்மை கிடைக்கும்.